ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம தல அஜித் சார் ரேஸில் இருந்தப்ப அவரோட கார் டயர் வெடிச்சு ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடக்கம் இருந்தது. ஆனால் எந்த ஒரு சின்ன அடியும் இல்லாமல் நம்ம தல அஜித் சார் அதை காரை கண்ட்ரோல் பண்ணி நிறுத்திட்டாரு. இந்த நியூஸ் நேற்று கேள்விப்பட்டோடனே நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்குலாம் மிகப்பெரிய ஷாக்கிங் ஆனிச்சு. நம்ம தல அஜித் சாருக்கு எந்த ஒரு அடியும் படக்கூடாது, நம்ம தல அஜித் சார் நல்லா இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க. அதே போல் நம்ம தல அஜித் சாருக்கு எந்த ஒரு சின்ன கீறலும் இல்லை. அண்ட் அது முடிஞ்சு அந்த ரேஸில் குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் நம்ம தல அஜித் சாரை மீட் பண்ணுறதுக்கு அங்கே நிறைய ரசிகர்கள் க்யூவில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம தல அஜித் சார் பொறுமையா எல்லாரும் கூடவும் போட்டோ எடுத்து அவங்களோட ஹாப்பியா கொடுத்தாரு. அப்படி ஒரு ரசிகர் அவரோட ஃபேமிலி கூட வந்து நம்ம தல அஜித் சார் கூட போட்டோ எடுத்தாரு. அவங்களோட ஃபேமிலியில இருந்த ஒருத்தர் வீல் சேர்ல வந்தாங்க. அப்போ நம்ம தல அஜித் சார் நேரா போயிட்டு அந்த வீல் சேரை தள்ளிட்டு வந்து அவங்க பக்கத்துல நின்று ரொம்பவே கியூட்டான ஒரு போட்டோ எடுத்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய சில்ட்ரன்ஸ், நிறைய குட்டீஸ் நம்ம தல அஜித் சார் கூட ஒரு செம்ம கியூட் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணிருக்காங்க. இந்த போட்டோஸ் எல்லாமே நேற்று செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. நம்ம ஏகே ரசிகர்கள் அந்த போட்டோவை செம்மையா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படம் வர வர வரைக்கும் நம்ம தல அஜித் சார் ரேஸ்ல இருப்பாரு. ஏன்னா ரேஸ் சினிமா இப்படின்னு ரெண்டுத்தையும் கண்டினியூ பண்ண முடியல. அதனால ரேஸை முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட் என்னோட படம் அப்படின்னு இப்ப நம்ம அஜித் சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. அதனால இந்த ரேஸ் முடிய எப்படி நவம்பர் மந்த் வரைக்கும் ஆகும். நவம்பர் மந்த்ல தான் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படமும் ரெடி ஆக போகுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம தல அஜித் சார் எடுத்த இந்த கியூட் பிக்சர் பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.